கடல் கோடியில் இருக்கிற நிறைய எங்கள் மீனவ சமுதாயத்தில் மக்கள் எல்லாருமே வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு உண்மையிலேயே பார்த்தோன்னே நைட்டே கண் லேசாக கலங்கிருச்சு. மீனவர் மீன் குழம்பு masala எங்களை இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஹைலைட் பண்ணதே கிடையாது. மீனவருங்கிறது வந்து எதுக்கு எந்த பிராண்ட்லேயுமே வந்ததே இல்லை.
மீன் masala, மீன் மசாலான்னு தான் போடுவாங்க.
ஆமாம், மீன் masala தான் வரும், மீனவர்ன்ட்டு வரவே இல்லை.
மீனவர்னா அந்த பிடிக்கிறவங்கள சார்ந்து போடுறதா அது
ஸோ எங்களுடைய சமுதாயத்தை நீங்கள் வந்து மீனவர்னு நீங்கள் ஹைலைட் பண்ணி காமிச்சதுக்கு எங்களுடைய ரெசிபியை வந்து உலகளாவிய அளவுக்கு அண்ணன் கொண்டு போகிறதுக்கு நம்ம பெரிய முயற்சி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக ரசாயனமும் நீங்கள் கலக்கலை
ரொம்ப சந்தோஷம்.
அப்படின்னு அவங்க சாப்பிட்டு பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்கண்ணா.
அப்படின்றதுக்கு உண்டான கெமிக்கல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து மெட்டல் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்ம மசாலாவில் அரைச்சி வெளியில் பொடியாக வருதுல, அதில் வந்து அயன் கண்டென்ட் எதுவும் இல்லை, மெட்டல் சர்டிஃபிகேட்னு வாங்க, அதுக்கு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் எஸ்பிரி சர்டிஃபிகேட்னு வாங்க.
அதைத்தான் சொல்றேன். அதனால நம்ம இப்போ மீன் குழம்புக்குன்னு ஒரு masala இருக்கும், ஃப்ரைக்குன்னு ஒரு masala இருக்கும்.
சிக்கனு, மட்டனு, பீஃப் சிக்கனு. ஆமாம்,
அது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடுவோமா?
இது மல்டி பர்பஸ்ண்ணே. எல்லா மசாலாவும் சமைக்கும் போது அந்த masala கூட ஒரு 5 கிராம் ஆட் பண்ணிக்கணும்.
மெருகேத்துறது, இதை
காரத்துக்காண்டி சேர்த்துக்கலாம்.
ஆனால் முழுக்க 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 இந்த masala வச்சு நீங்கள் சமைக்க முடியாது.
மெருகேத்துறது.
ஹை கைஸ், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் இப்போ கோவையில் இருக்கிறேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேர்ல்டு ஃபுட் டியூப் சிவக்கண்ணன் சம்பத்தண்ணன் வந்து கோவையில் வந்து ரெஸ்டாரண்ட் மட்டும் தான் வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆகி ஒரு masala கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, Nandri masala. ஸோ அது வந்து போன மாதம் மசாலாலாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு கிராண்ட் ஓப்பனிங் பண்ணி ஒரு ஷோரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மசாலாவோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்க்காது, ஒன்லி 6 மந்த் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராடக்டை வந்து வெளியிட்டிருக்காங்க.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து வறுத்தகறி. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சம்பத்கான் மாதிரி நல்லா ஆசைப்பட்டு சாப்பிட்றவங்க, இல்லை சம்பத்கான் மாதிரி சமைக்க தெரியாதவங்க, அவங்களுக்கு இந்த masala ரொம்ப யூஸ் ஆகும்.
எப்படி கவுக்கிறாரு பாத்தீங்களா?
கூட்டத்துல கட்டிச்சதை அவுத்து விட்டீங்களே.
அதான் சொல்லி தந்த குருவுக்கே ஆப்பாமா.
ஆமா, இது எப்படி சமைக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. கடாயை அடுப்புல ஏத்துறீங்க, கொஞ்சோண்டு எண்ணெயை ஊத்துறீங்க. நீங்க சன்ஃப்ளவர் ஆயிலோ கடுகு எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். எல்லா எண்ணெய்க்கும் இந்த masala சூட் ஆகும். எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்து டேரெக்டாக சிக்கனை போடுறீங்க. சிக்கனை டேரெக்டாக அந்த எண்ணெயிலே வதக்குறீங்க. அடுத்து இந்த masala 1 கிலோ சிக்கனுக்கு 50 கிராம் masala போட்டுட்டு அதுக்கு ஒரு 1/2 லிட்டர் தண்ணியை ஊற்றி அப்படியே வதக்கிக்கிட்டு நல்லா சுண்டை விடணும். சுண்டை விட்டு நீங்கள் கீழே இறக்கிடணும். இதில் உப்பு போட தேவையில்ல, இஞ்சி பூண்டு போட தேவையில்ல, வெங்காயம் தக்காளி தேவையில்ல, எல்லாமே இந்த மசாலாக்குள்ளேயே இருக்குது. எப்படிங்க இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் இதுக்குள்ளே போடுறீங்கன்னா, இது எல்லாமே ட்ரை பண்ணி டேரெக்டாக நாங்கள் வாங்கி அதை கட் பண்ணி அதை வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் ட்ரையரில் காய வச்சு அதை பக்குவமாக நம்ம மிஷினில் போட்டு அரைச்சி அதுக்கு தேவையான masala தேவையான இன்க்ரீடியன்ஸ் உள்ள கரெக்டாக கொடுத்து இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியான வேலை. 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் உங்களுக்கு சிக்கனோ மட்டனோ வேணும்னா இந்த கிராமத்து வறுத்தக்கறி நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம்.
இல்ல, அடுத்த முறை சமைக்கும் போது இந்த சிக்கனும் போடாம சமைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் கண்டுபிடிச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நிறைய இருக்கு.
இல்ல, எதுவுமே தேவையில்லைன்ட்டீங்க.
இல்ல அப்படியும் ஒரு நாங்க ஆர்என்டி பண்ணி வச்சிருக்கோம்.
இன்கிரீடியன்ஸ் சிக்கன்
ஆனா என்னன்னா மக்கள் பாத்தீங்கன்னா மீட்னா ஃப்ரெஷ்ஷா எதிர்பார்ப்பாங்க.
எல்லாமே இருக்கு.
அதுக்காக தான் அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு.
ஏன்னா நம்ம வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்டு பழகிட்டோம். வெளிநாட்டில் எல்லாமே ஃப்ரோசன் ஐட்டமாக வாங்கி சாப்பிட்டு பழகிட்டாங்க. அப்போ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வேணுன்றதுனால தான் இந்த கிராமத்து வறுத்தக்கறி மசாலானா ஒன்றும் கிடையாதுங்க.
வாங்க ஏற்ற மாதிரி
நிறைய பேர் வந்து வில்லேஜில் வந்து ஆடு மேய்க்க போவாங்க. அப்போ கிராமத்தில் என்ன பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை எடுத்து வச்சு சமைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சமையல் தான் இது. நம்மகிட்ட இந்த ஒரு masala இருந்தால் போதும், வீட்டுக்கு சூப்பரான வறுத்தக்கறி ரெடி ஆயிரும். இது நம்மளோட ஸ்பெஷல் masala. உப்பு இதுலேயே போட்டிருக்கோம், யாரும் உப்பு போட்டுறாதீங்க. நீங்கள் வேணும்னா இதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு மேலே இதை எப்படி சமைக்கணும்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வாங்கிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு QR code இருக்கும்.
அதை ஸ்கேன் பண்ணா இது அந்த சமையல் வந்துடும்.
அண்ணா அப்படியே எங்க கிட்ட
ஆமாம், இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா டைரெக்டாக நம்மளோட வெப்சைட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு வறுத்தக்கறின்னு நீங்கள் டச் பண்ணீங்கன்னா நேராக நம்ம வீடியோ கூப்பிட்டு போயிடும். நேராக நம்ம யூடியூபுக்கும் ஃபேஸ்புக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த வறுத்தக்கறி masala வச்சு எப்படி சமைச்சிருக்கோம் அப்படின்றத தெளிவாக நாங்கள் வீடியோவில் சொல்லியிருப்போம். அதை பார்த்து நீங்கள் சமைச்சிக்கலாம். இல்லை சிக்கனும் சமைக்கலாம், மட்டனும் சமைக்கலாம். எப்படி சமைக்கணுன்றதை நாங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கோம், பாக்ஸில் சொல்லியிருக்கோம். இது கையில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் ரோஸ்ட். இது வந்து 4 பாக்கெட் இருக்குது உள்ள, 50 கிராம் 50 கிராமா 4 பாக்கெட் இருக்கும். இது எப்படி சமைக்கணும்னு நான் சொல்லி தந்துடுறேன். நம்மளுக்கு 1 கிலோ மீன் இருக்குன்னா 1 கிலோ மீனுக்கு ஒரு எலுமிச்சை பழம், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை நல்லா போட்டு கலக்கணும். கலக்கிட்டு 50 கிராம் masala ஓப்பன் பண்ணி உள்ளே கொட்டி அதையும் கலக்கிடுங்க. ஒரு மணி நேரம் மீனை ஊற வச்சிருங்க. இதுக்கு உப்பு காரம் எல்லாமே உள்ளுக்குள்ளேயே இருக்குது, நீங்கள் எதுவுமே போட தேவையில்ல. 1 மணி நேரம் masala ஊற வச்சுட்டு டேரெக்டாக நீங்கள் தவா, அதாவது தோசைக்கல் இருக்கு இல்லையா, தோசைக்கல்லை நீங்கள் பொரிச்சும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயிலையும் பொரிச்சு சாப்பிட்லாம். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மசாலாவில் என்ன சிறப்புன்னா, நிறைய பேர் மீன் பொரிக்கும் போது மீன் ஒரு பக்கம் இருக்கும், masala ஒரு பக்கம் இருக்கும். அந்த பிரச்சனை இந்த மசாலாவில் இருக்காது. masala கலராமல் மீனோடவே ஒட்டி இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷல். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எந்த மாவுலாம் ஆட் பண்ணலை. நிறைய பேர் மைதா மாவு போடுவாங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவாங்க, அரிசி மாவு போடுவாங்க. இதெல்லாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணல. கடலை மாவு போடுவாங்க, அதுவும் இதில் ஆட் பண்ணல. அப்போ எப்படிங்க masala பிரியாமல் இருக்குன்னா, இந்த masala தயாரிக்கும் போது நாங்கள் இதுக்கு ஈக்குவலான முதல் தரம் வாய்ந்த கடலைப்பருப்பு வாங்கி அந்த கடலைப்பருப்பை பக்குவமாக வறுத்து அந்த கடலைப்பருப்பை வறுத்த மாவை இதில் சேர்த்துருக்கோம். அதனால தான் இதோட masala வந்து பிரிஞ்சு வராதுன்னு சொல்கிறேன். நீங்கள் எண்ணெயிலையும் பொரிக்கலாம், தவாலையும் பொரிக்கலாம். ஏன்னா வந்து கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா கடலை மாவு போடுவாங்க, கார்ன்ஃப்ளவர் மைதா போடுவாங்க. அப்படியே நம்ம மீனவர்கள் இருக்கிற ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மாவு எதுவும் போட மாட்டாங்க, வெறும் masala தான் போடுவாங்க. இந்த ரெண்டு குழப்பமும் இருக்குது. அப்போ ரெண்டு மக்களையும் நம்ம எப்படி சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுன்றதுக்காக இந்த masala நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த masala பாத்தீங்கன்னா இந்த மீனுக்கு அந்த மீனுக்கு இல்லைங்க. ஆத்து மீன், குளத்து மீன், கடல் மீன், எந்த மீன் போட்டாலும் இது masala சூப்பரான டேஸ்ட் தரும்.
ஜாமீனுக்கு
ஜாமீனுக்கா போட்டுருங்க, தடவிருங்க.
கொஞ்சம் கண்ணு கறிக்கும், கொஞ்சம் கண்ணு கறிக்கும்.
நம்ம வேலை என்னன்னா
எல்லாமே சில்வர் கவர்ல இருக்கு. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இது மட்டன் masala, சிக்கன் masala.
அண்ணா உங்க சூப்பரான இதுண்ணா. அங்க ஓபன் பண்ண பாக்கெட் இருக்கு பாருங்க.
இப்போ 4 பாக்கெட் வச்சுட்டாங்கன்னா சிக்கன் masala மட்டும்.
அதுக்குள்ள எழுதி இருக்குல்ல,
இல்ல இதை ஓபன் பண்ணுங்க.
இந்தா அந்த உடனே
அதுலயே போட்டிருக்காங்கல்ல.
இதை ஓபன் பண்ணு.
ஓப்பன் பண்ணி உடனே உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன்.
இல்ல இல்ல நீங்களே கண்டுபிடிங்களா எப்படின்னு?
ஓ, சூப்பர் சூப்பர்.
நீங்களே கண்டுபிடிங்க, எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன் அவங்க கிட்ட.
கரம் masala.
அதை எழுதிட்டாங்க.
இந்த கரம் masala ஒரு நிமிஷம் இதோட ஸ்மெல் மட்டும் பார்க்குறீங்களா எல்லாரும்?
எல்லாமே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
ஸ்மெல் எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குண்ணே.
இங்கே தான் ஓப்பன் பண்ணிக்கிறேன், அங்கே வரைக்கும் வாசம் வரும்.
ஆ, நான் என்ன தொடவே இல்லை, எனக்கு உனக்கு.
அந்த நந்தண்ணா எடுங்க. ஆனால் நாக்கில் வச்சிடாதீங்க, பயங்கர இதாக இருக்கும்.
எப்படி எப்படி இருக்கு கரம் masala ஸ்மெல்லு?
இவர் தான் என்ன டெஸ்ட் பார்க்குறாரு, நீங்களே ஆரம்பிச்சீங்க.
எப்படி இருக்கு?
என்னண்ணே ரொம்ப காரமா இருக்கு உங்களுக்கு.
செமையா இருக்குண்ணே.
எப்படி இருக்கு?
அண்ணா லைட்டாக காட்டுங்களேன்.
எப்போ வந்தீங்க?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த masala.
நல்லா காரமா இருக்கு, நானே சாப்பிடுவேங்க.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப வருஷமா
சரியான கேள்வி.
masala
இல்ல இல்ல,
மீனை சமைச்சிட்டு இருக்காரு, கரம் masala யூஸ் பண்ணதில்ல.
ஏ நம்ம குழம்பு masala என்ன குழம்பு masala ரேண்டமா அந்த தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
நீங்களா உங்களுக்கு தெரியாதா?
அதுல போய் தனியா கரம் masala யூஸ் பண்ண முடியாது.
ஆனா நீங்க எது
அண்ணே
எங்க வீட்டுல
சமைச்சாலும் இந்த கரம் masala
அண்ணே
யூஸ் பண்றது இதுதான்
அஞ்சு
சிக்கன். ஆனா
அண்ணே
ஃபுல்லா.
நாங்க சிக்கன் மட்டனுக்கு தான் அதிகமா யூஸ் பண்ணுவோம்.
ஒன்றும் இல்லை.
நம்ம
ஆ
உதாரணத்துக்கு
கரம் masala சிக்கன் மட்டன் தான் அதிகமா யூஸ் பண்ணுவோம்.
அப்படி அதைத்தான் சொல்றேன். அதனால நம்ம இப்ப மீன் குழம்புக்குன்னு ஒரு masala இருக்கும்,
சிக்கனு மட்டனு பீஃப் இந்த மாதிரி.
ஆ
ஃப்ரைக்குன்னு ஒரு masala இருக்கும்.
ஆமா,
அது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடுவோமா?
இது மல்டி பர்பஸ்ண்ணே. எல்லா மசாலாவும் சமைக்கும் போது அந்த masala கூட ஒரு 5 கிராம் ஆட் பண்ணிக்கணும்.
காரத்துக்காண்டி சேர்த்துக்கலாம்.
மெருகேத்துறது, இதான் மெருகேத்துறது
ஆனால் முழுக்க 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 இந்த masala வச்சு நீங்கள் சமைக்க முடியாது.
முடியாது,
ஏன் அப்படின்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்களாம் சாப்பிட முடியாது.
சோழி முடிஞ்சு.
அப்போ நம்ம காமனாக சமைக்கும் போது அதில் ஒரு 5 கிராம் ஆட் பண்ணிட்டீங்க. 1 கிலோ சிக்கனா, 1 கிலோ மட்டனா, 1 கிலோ மீனா.
அப்ப இதான் சொல்லுவாங்களே, கரை நல்லதுன்னு சொல்லுவாங்களே, அதுதானா?
என்னண்ணே
கரை நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல,
கரை நல்லது, கரை நல்லது, அதேதான் சட்டையில கரை நல்லது.
கரை நல்லதா?
கரை நல்லதுன்னு ஒரு விளம்பரம் சொல்லுவாங்கல்லண்ணே.
ஆனா அந்த கரை வேறனா, இந்த கரை வேணா.
அது வேற இது வேற,
இல்ல
ஓ,
அது கரை, இது கரை.
எல்லாத்துலயும் சேர்க்கணும்னு சொன்னீங்கல்லண்ணே, அதான் அதுக்காண்டி அந்த நல்லதுக்காண்டி சேர்ப்பாங்களோ?
கரத்துக்கு கரை வரீங்களா?
நல்லதானே நல்லதானே நல்லதானே.
அப்படி கூட வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த masala வச்சு எப்படி சமைக்கணும் அப்படின்றத தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த masala வச்சு சமைச்சு நாங்கள் வேர்ல்டு யூடியூப் சேனலில் போடுவோம். இல்லை அப்படின்னா இந்த சேனல் மூலியமாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இந்த மசாலாவை நாங்கள் கொடுத்து விடுவோம். அவங்க சமைச்சிட்டு அவங்களோட உண்மையான ரிவ்யூ என்னென்னு மறக்காமல் தயவு செஞ்சு சொல்லிடுங்க. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க.
உண்மையான ரிவ்யூ.
திருத்திக்கிடுவோம்.
ஆனால் எதனால நல்லா இல்லைன்னு சொல்லிடுங்க, அப்போ தான் நான் கண்டுபிடிக்க முடியும் தப்ப.
ஆமா,
இல்ல இல்லண்ணே, நீ நல்லா இல்லாம இப்ப வாய்ப்பே இல்லைண்ணே.
அப்படியா? இல்லை நம்ம சொல்லிடணும்ல, அதனால சொல்லிருங்க.
அதனால
நாங்கள் அந்த தப்பை கண்டுபிடிச்சி என்னன்னு நாங்கள் சரியாக கொடுத்துறோம்.
அண்ணா நக்கி பார்த்து சொல்லிருங்க, நல்லா இருக்கு.
அண்ணே
அப்படியே நக்கிட்டேன்.
பல ஆக்சுவலா பல ரிசர்ச்சுக்கு அப்புறம் தான் எல்லா இதுவுமே வந்திருக்கு.
அண்ணே அண்ணே, நல்லா இல்லைன்னா இத்தனை சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இல்ல, சர்டிஃபிகேட்டை காமிச்சிருக்காங்க.
அதுதாங்க இருக்கு
கண்டிப்பா அதை காமிச்சிடுறேன். நம்ம இப்போ வந்து டோட்டலாக ஒரு 17 masala வச்சுருக்கோம். இன்னும் கூடிய விரைவில் நம்மளுக்கு masala வந்து இன்னும் ஒரு 10 masala வரப்போகுது. என்னென்ன masala அப்படின்றத தெளிவாக நாங்கள் வீடியோ போட்டு இதே மாதிரி நம்ம நண்பர்களெல்லாம் வர வச்சு அவங்கள ஒரு கிராண்டாக ஒரு விருந்து கொடுத்து அந்த masala வச்சு அவங்களுக்கு சமைச்சு ஒரு விருந்து கொடுத்து நாங்கள் தனியாக வீடியோ போடுவோம். குறிப்பாக இந்த மசாலாக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே அந்த பக்கம் இருக்கு வாங்க. ரசாயனமும் நீங்கள் கலக்கலை அப்படின்றதுக்கு உண்டான கெமிக்கல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து மெட்டல் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு அவங்க சாப்பிட்டு பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்கண்ணா.
நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்ம மசாலாவில் அரைச்சி வெளியில் பொடியாக வருதுல, அதில் வந்து அயன் கண்டென்ட் எதுவும் இல்லை, மெட்டல் சர்டிஃபிகேட்னு வாங்க, அதுக்கு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரி சர்டிஃபிகேட்னு வாங்க. இந்த பொருள் நீங்கள் 6 மாதம் வச்சிங்கன்னா கெடாமல் இருக்கும், நீங்கள் தைரியமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் இருக்குது. வேற என்ன சர்டிஃபிகேட் இருக்குது நமக்கு?
அப்புறம் நியூட்ரிஷன்
நியூட்ரிஷன் சர்டிஃபிகேட் பாருங்க.
நியூட்ரிஷன் யார் பாயிண்ட் எடுத்து கொடுத்தது?
இதெல்லாம் நியூட்ரிஷன் சர்டிஃபிகேட்
அவர் ஏற்கனவே ஊறுகாய் கம்பெனி வச்சிருக்காப்ல, அது தெரியும்.
நம்ம ஜஃபர் போட்டு சொல்லிட்டாரு. அது போக நியூட்ரிஷன் சர்டிஃபிகேட், இந்த மசாலால என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்ற சர்டிஃபிகேட், இதெல்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
பார்த்துட்டு ஆர்டர் எப்படி வாங்கலாம், எப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணலாம்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நாங்கள் இதை சொல்லியே ஆகணும். சொல்லினா உங்கள் மீனவன் விட மாட்டாரு.
சொல்லியாகணும்.
ஆமாம், இந்த masala பார்த்தீங்கன்னா nandrimasalas.com அந்த மாதிரி வெப்சைட் ஒன்று
நன்றி மசாலாஸ் இஸ்ஸு போடணும் லாஸ்ட்டாக.
.com அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நம்ம masala ப்ரைஸோட பாக்ஸோட எல்லாம் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணலாம் எல்லா டீட்டெயிலும் இருக்குது. அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர், இந்த ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க, 8110044111 இங்கே நம்பர் இருக்குது. இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி கால்
Whatsapp ஆர்டர் வாங்கிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக வாட்ஸ்அப்புக்குள்ளே போனீங்கன்னா அந்த வாட்ஸ்அப்புக்குள்ளேயே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா என்னென்ன masala வேணுமோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஆர்டர் வந்து விழுந்துடும். ஆர்டர் வந்து விழுந்துருச்சு அப்படின்னா அதோட பேமெண்ட்டு நீங்கள் போட்டு விட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பணும் அக்கௌண்ட்டுக்கு.
ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆமாம், அதோட கூட அது கூடவே உங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்றணும்.
ஃபுல் அட்ரஸ்
வந்து நிறைய பேருக்கு ஆன்லைனில் ஆர்டர் போட தெரியாது. ஏன்னா எனக்கே ஆன்லைனில் ஆர்டர் போட தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு Whatsapp ஆர்டர் போடலாம். வாட்ஸ்அப்பில் எப்படி ஆர்டர் போடுறதுன்னு சொல்லிருங்கண்ணே.
Whatsappல வந்து அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் தருவாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க.
அந்த நம்பர் சொல்லிருங்க சம்பஜி.
8110044111.
அந்த நம்பர் வந்து உங்களுடைய மொபைல் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து Nandri masala போட்டு சேவ் பண்ணிக்கிறீங்க. இல்லை வேர்ல்ட் ஃபுட் என்ன ஃபுட் டிப் சேனல் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பரை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வாட்ஸ்அப்பை போய் திறந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் நம்ம masala பண்ணுறோமோ எல்லாமே இந்த கேட்லாக்லேயே வந்துடும்.
ஆமாம்.
நீங்கள் எப்படி மித்த மித்த வெப்சைட்டில் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் வந்து நீங்கள் ஆட் கார்டு கொடுத்து வாங்குவீங்களோ அதே சேம் உள்ளே இருக்கும். நீங்கள் ஆட் கார்டு கொடுத்து இந்த கேட்லாக்ல உள்ளது எல்லாத்தையும் என்னென்ன தேவையோ செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட்டுக்கு போயிடும். நீங்கள் பேமெண்ட் அந்த டோட்டல் அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட் வந்து ஜிபே நம்பர் இருக்கும், ஃபோன்பே நம்பர் இருக்கும்.
ம்
அந்த நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணி விட்டுற வேண்டியதான். சென்ட் பண்ணி விட்டு முக்கியமாக நீங்கள் சென்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக நீங்கள் அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் நீங்கள் வந்து அனுப்பிடுங்க.
ம்
நீங்கள் அட்ரஸ் நீங்கள் அனுப்பிட்டீங்கனாக்கா வித் பின்கோடு அனுப்பிச்சிருங்க. ஏன்னா பின்கோடு இல்லாதனாக்கா கொஞ்சம் சிரமம் போயிடும். ஏன்னா பார்சல் போய் ரிட்டன் வரும், அது ரெண்டு வேலையாக போகும். சரிங்களா? நீங்களே ஆவலாக இருப்பீங்க, உங்களுக்கு masala வர்றது தாமதமாயிரும், கொஞ்சம் சங்கட்டமாக போகும்.
கண்டிப்பாக
அதனால் நீங்கள் வந்து வித் பின்கோடு நீங்கள் அட்ரஸ் நீங்கள் அனுப்பிச்சு விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா கொரியர்காரங்க வருவாங்க, ஒரு நம்பர் not reachable இருக்கும், ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு நம்பர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதை மட்டும் செஞ்சுக்கோங்க.
இது கஸ்டமர் கேர் நம்பரும் கூடங்க, 8110044111ங்கிறது கஸ்டமர் கேர் நம்பர். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும், masala ஆர்டர் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம்.
கண்டிப்பாக எதாக இருந்தாலும் தெளிவாக அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Whatsapp ஆர்டர் ஐடியாவே இவர் தான் கொடுத்தாரு. இவர் வந்து ஜஃபேரா போட்டுன்னு ஊறுகாய் கம்பெனி, நம்ம உங்கள் கம்பெனிக்கெலாம் போயிட்டு வீடியோ போட்டிருப்போம். அதனால் இவங்க வந்து வாட்ஸ்அப்பு குரியரு இந்த மாதிரி நிறைய அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் பண்ணுங்கண்ணே, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கைட்லைன்ஸில் தான் மறக்காமல் இவர் சொன்னதை ஃபாலோ பண்ணிடுங்க.
இந்த இந்த விழான்னு சொல்லலாம், விசேஷம்னு சொல்லலாம், எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் எங்கெல்லாம் இன்வைட் பண்ணதுக்கு. ஏன்னா நாங்களாம் வந்து கடல் கோடியில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
நிறைய எங்கள் மீனவ சமுதாயத்தில் மக்கள் எல்லாருமே வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கி உண்மையிலேயே பார்த்தோன்னே நைட்டே கண் லேசாக கலங்கிருச்சு.
மீனவர் மீன் குழம்பு masala எங்களை இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஹைலைட் பண்ணதே கிடையாது. மீனவருங்கிறது வந்து எதுக்கு எந்த பிராண்ட்லேயுமே வந்ததே இல்லை.
அப்படியாண்ணே?
மீன் masala, மீன் மசாலான்னு தான்
ஆமாம், மீன் masala தான்
அப்படியா?
போடுவாங்க.
வரும், மீனவர்ன்ட்டு வரவே இல்லை.
மீனவர்னா அந்த பிடிக்கிறவங்கள சார்ந்து வருதா?
ஸோ
சரி சரி,
அது.
எங்களுடைய சமுதாயத்தை நீங்கள் வந்து மீனவர்ன்னு நீங்கள் ஹைலைட் பண்ணி காமிச்சதுக்கு எங்களுடைய ரெசிபியை வந்து உலகளாவிய அளவுக்கு அண்ணன் கொண்டு போகிறதுக்கு நம்ம பெரிய முயற்சி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாண்ணா,
ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய சார்பில் நான் பெரிய ஒரு நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா ரொம்ப நன்றி.
ஏன்னாக்க ரொம்ப சந்தோஷம் பார்த்தோன்னே, நைட்டே பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
நன்றி நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பா எல்லாரும் மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட வீடியோலையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தப்பு இருந்தா நாங்க திருத்திக்கிறோம்.
இங்க இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் இப்ப விருந்து ரெடி பண்ணிக்கிறோம். அதெல்லாமே நம்ம masala வச்சு தான் ரெடி பண்ணிக்கிறோம். அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு நீங்க உண்மையா எப்படி இருக்கு டேஸ்ட் இருக்குது அதை டைரக்டா நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா இவங்க எல்லாருமே வந்து அது ஒரு தனி வீடியோவா போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் நாங்க பேசிட்டோம், எவ்வளவு நேரம் எடிட் பண்ண போறாங்கன்னு தெரியல. அது தனி வீடியோ வரும், அதுல பாருங்க. ஓகே, நன்றி. நன்றி masala.
நன்றி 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 masala வந்து உங்க எல்லாருக்கும் நன்றி.
nandri masala.
Nandri masala.